பகுதி வந்து அப்படி ஒரு பக்கம் இறங்கின மாதிரி இருக்குன்னு நல்லா முக்கி போய் கிடக்கு. அதோட எப்படி யாருன்னு வேணும் வாகனம் போகிற போக்க பாருங்க. இந்த வாகனம்
இந்த பாலம் சரியென்று என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. பயணிகளுக்கு
நட்டெல்லாம் லூஸ் ஆகி இப்படி ஆடிக்கொண்டிருக்கும். பிரச்சனை இருக்கிறபடியாக தான் இதில் வந்து போ
வளைஞ்சி போயிருக்கு. அந்த நான் என்ன திடீரென்று ஒரு அசம்பாவிதம் நடந்து.
வாகனம் போய்க்கல இந்த பாலத்துக்குள்ள நிற்கவே எல்லாம் கிடக்கு. அப்படி வந்து வெல்டிங் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் புதுசாக. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் மீண்டும் ஒரு காணொளி ஊடாக சந்திக்கிறோம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி கிளிநொச்சி கண்டாவளை பாலத்தில் வந்து நிற்கிறோம். இந்த கண்டாவளை பிரதேசத்தில் நிறைய பாலங்கள் இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், இந்த டித்வா புயல் காரணமாக இடிஞ்சு போன இந்த பாலம், இந்த பாலத்தை அந்த ஏழாங்காட்டில் இருக்கிற பாலம், அதை இந்திய இராணுவத்தினர் வந்து எங்களுக்கு தற்காலிகமாக அமைச்சு தந்த பாலம். இந்த பாலம் அமைக்கப்பட்டு கொண்டிருந்த நேரத்திலையும் சரி, அமைச்சதுக்கு பிறகும் வந்து அடிக்கடி ரெண்டிங்கில் இந்த பாலம் வந்து கொண்டிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா அடிக்கடி இந்த பாலத்தில் பிரச்சனைகள் வந்து வந்து கொண்டிருக்குன்னு சொல்லி நீங்கள் வந்து தகவல்கள் பார்த்துருப்பீங்க. அந்த சிறிய சிறிய பிரச்சனைகளை சரி செஞ்சு மக்களை இந்த இடத்தால சரியான முறையில் பயணம் செய்கிறதுக்காக வந்து விட்டிருந்தவ. அப்படி இருந்தாலும் கூட நேற்றைய தினம் வந்து ஒரு தகவல் வந்திருந்தது, இந்த பாலத்தில் பயணிக்கின்ற வாகனங்களுக்கு வந்து ஒரு சில வாகனங்களுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. ஏன்னா ஒரு சில வாகனங்கள் முற்றுமுழுதாக இந்த பாலத்தால் பயணம் செய்ய தடை செய்யப்பட்டிருக்கு. முக்கியமாக கனரக வாகனங்கள். அதோட பயணிகள் பஸ்ஸும் வந்து இதில் நிப்பாட்டி ஆட்களை இறக்கி போட்டு அங்காளி பக்கத்துக்கு போய்த்தான் ஆட்களை ஏற்றி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதை குறிப்பிட்டது வந்து கிளிநொச்சி வீதி அதிகார சபையால் குறிக்கப்பட்டிருந்தது. அப்போ சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு பயணிக்க விட்டிருந்தா இப்போ திடீரென்று இப்படி ஒரு பயண கட்டுப்பாடு வந்து வரைக்கும் இந்த பாலத்தில் அப்படி என்னதான் பிரச்சனை இருக்குது? ஏன்னா ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறபடியே தான் கனரக வாகனங்கள் இதால் பயணிக்க வேண்டாம்னு சொல்லி சொல்லிவிடும். அப்போ அதால் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த மாதிரியான விஷயங்கள் இங்கே இருக்குது. உண்மையிலேயே அப்படித்தான் பயணங்கள் வந்து நடக்குதா, பாலத்தில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்க்க போகிறோம். எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலி வந்து பாருங்க. இப்போ நாங்கள் நிற்கிறோம் பரந்தன் முல்லைத்தீவு வீதி, அதாவது ஏ ஜீரோ தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த வீதியில் இந்த வீதியில் தான் இந்த பாலம் வந்து அமைஞ்சிருக்குது. எங்கண்ட ஏற்கனவே இருந்த பாலம் டித்வா புயலால் தான் பிரச்சனைக்கு உட்பட்டிருந்தது. ஆனால் இந்த பாலம் போட்டதுக்கு பிறகு இப்போ வந்து வெள்ளம் ஓடுறதுல புயலும் இல்லை. ஆனால் இருந்தாலும் கூட அடிக்கடி வந்து பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டு கொண்டிருக்குது. இதில் வந்து பாருங்க, இது வந்து முதல் இந்த பாலம் போடைக்கல இந்த போட்டுகளை வந்து நாங்கள் பார்க்க கிடைக்கல. இதில் நினைக்கிறேன் முப்பது டன் தான், முப்பது டன்னுக்கு மேலே இந்த பாலத்தால் போகலான்னு சொல்லி வரையறைகளும் வந்து இதில் போட்டிருக்கணும். புது போட்டுகளும் இதில் வந்திருக்குது. வேகத்தை குறைக்கும் அப்படின்னு சொல்லியும் இந்த இடத்துல வந்து போட்டிருக்கணும். இப்படி நாங்கள் பாலத்தை வந்து போய் பார்ப்போம். அதோட இதுலேயும் வந்து ஒரு சில போட்டுகள், இதுகள் ஏற்கனவே முதல் பாலம் அமைக்கே போட்டிருந்த போட்டுகள்லாம். அப்போ அந்த போட்டுகள் வந்து இருபது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த இடத்தால் வந்து பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி இதில் போட்டிருக்கணும். இப்போ வந்து இந்த இடத்தால பைக்குகள் அதோட ஒரு சில வாகனங்களும் வந்து பயணம் செய்கிற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட இந்த பாலங்களில் பிரச்சனைகள் ஏற்பட்டது பிறகு ஒரு சில மாற்றங்கள் இந்த பாலத்தில் கொண்டு வந்தவை. மாற்றங்கள் வந்து புதுசாக சில விஷயங்களை வந்து அதில் சேர்த்திருந்தது. அதில் முக்கியமாக முதல் இருந்தது இந்த வேகத்தடை. அதோட இந்த வேகத்தடையும் இதில் கொண்டு வந்திருந்தது. அதோட இந்த தகடுகள் எல்லாமே வந்து கலட்டப்பட்டு கூட வேலையில் வந்து நடந்து கொண்டு இருந்தது. தகடுகளை முற்று முழுதாக கலட்டி சில பாகங்களை கூட, அதாவது அடிப்படை கட்டுமானங்களை கூட மாற்றிருந்தது. இப்போ தகடுகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தது வாரதுன்றதை விட இந்த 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 பகுதிகள் இருக்கு தானே, இந்த பூட்டப்பட்ட இந்த பகுதிகளை கூட புதுசாக ஒரு சிலதுகளை வந்து ஆட்கள் மாற்றிருந்தவை. மாற்றி வேலைகள் செய்யப்பட்டு மக்கள் பயணிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த நேரங்களில் ஒரு பகுதியால் மக்கள் பயணிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதுக்கு பிறகு ரெண்டு பக்கமுமே பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆட்களை விட்டுருந்தவை. ஆனால் இப்போ திடீரென்று இப்படி ஒரு அறிவித்தல் வந்து வந்திருக்குது. பாப்போம், இதாக கனரக வாகனங்கள் வந்து போகுதா இல்லையா, என்ன மாதிரியான நிலைப்பாடுகள் வந்து இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். இதில் இப்போ மக்கள் வந்து பயணிச்சு கொண்டு இருக்கு. நம்ம அதோட இதில் வந்து ஆம்புலன்ஸ் அதுகளும் வந்து போய் கொண்டிருக்குது. ஒரு அனர்த்த நிலவரத்தில் இந்திய இராணுவம் கொண்டு வந்து இந்த பாலத்தை போட்டு எங்களுக்கு உதவி செஞ்சிருக்கு. ஆனால் இருந்தாலும் கூட பாலத்தின் உண்மையான நிலவரங்களை வந்து சொல்லத்தானே வேணும். இந்த பாலம் புதுசான்னு சொல்லி கேட்டால் உண்மையிலே எங்களை பொறுத்தவரை நானும் புதுசு இல்லை. இது வந்து ஏற்கனவே எல்லாம் வந்து பாவிக்கப்பட்ட பாலத்தை தான் பெயிண்ட் பண்ணி வந்து இந்த இடத்துல வந்து போட்டுக்கிறோம். ஏன்னா பாலத்தின் நிலவரங்கள் வந்து அப்படி இருக்குது. நாங்கள் காட்டுறோம் பாருங்க, புது பாலம் வேண்டாம் இப்படியா இருக்கும்னு சொல்லி நீங்களே ஒருக்கா பாருங்க. பாலம் வந்து போட்டு கொஞ்ச நாள் தான் உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து இப்போ தான் புயல் வந்து வந்தது. அப்போ இந்த பாலத்தின் தரங்கள் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி நாங்கள் போட கேட்ட இடத்துல இல்லை தரத்தில் இது பிரச்சனை இந்த பிரச்சனையுமே இல்லை, நீண்ட காலமாக இந்த பாலத்தை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லித்தான் இங்கே நின்ற ஆக்கள் பொறியியலாளர்கள் கூட சொல்லியிருந்தவ. அதோட இந்திய இராணுவத்தினரும் அப்படி தான் சொல்லியிருந்தவ. ஆனால் பாருங்க, பாலம் போட்டு கொஞ்ச நாள்லயே பாலத்தில் உக்கல்கள் எல்லாம் வந்து வேற வலிக்கிட்டு இதுல எல்லாம் வந்து பாலம் உக்கி போய்க்கிறாங்க. அதோட இந்த பாலம் முற்றுமுழுதாக வந்து பொருத்துற பாலம். இதில் வந்து நாங்கள் த நிரந்தரமாக எந்த விதமான பாகங்களையுமே ஒட்ட வேண்டிய தேவைகள் வந்து இருக்காது. ஆனால் இருந்தாலும் கூட இப்போ ஒரு சில பகுதிகள் எல்லாத்தையும் வந்து வெல்டிங் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் புதுசாக போட்டு ஒட்டி இருக்கணும். இந்த பாலத்தில் ஏதோ பிரச்சனை இருக்கிறபடியாக தான் இதில் வந்து போட்டு ஒட்டி இருக்கணும். பாருங்க, இது வந்து பாலத்தின் அடிப்பகுதி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பழைய பாலத்தை தான் நான் இதில் வந்து பெயிண்ட் பண்ணி போட்டு கொண்டு வந்து இங்கே வந்து போட்டு இருக்கிறேன் போடாங்க. அதெல்லாம் இப்போ கொஞ்ச நாள்லயே இந்த உக்கலுகள் பெயிண்டுகள் வந்து உரியக்கல அந்த நிலைப்பாடு வந்து தெரியுது. இந்த இது வந்து கடற்கரைகளும் இல்லை தானே, உப்பு தண்ணிக்கு டக்குன்னு உக்கும்னு சொல்லி. ஏன்டா கடற்கரைகள் இருக்கிற பாலங்களே நல்ல மாதிரியான நிலைப்பாடுல இருக்குது. ஆனால் இது வந்து இப்போவே பாருங்க, எல்லாம் பெயிண்டுகள் எல்லாம் உறிஞ்சி வைக்கிறாங்க. பாலத்தில் இன்றைய தினம் ஒரு சில வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. ஆனால் என்ன வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி தெரியல. அதில் கேட்டு பார்த்தா தெரியும். பாலத்தை திருத்துற வேலையில் அது வேறு ஏதாவது செய்யணும் தெரியல, கேட்டு பார்ப்போம். ஆனால் நாங்கள் முதல் ஒருக்கா பாலத்தில் பிரச்சனை வந்தான்னு சொல்லி பார்க்க வரைக்கும் இந்த வேலை வந்து நடந்து கொண்டு இருந்தது. நாலு பக்கமும் இந்த வேலையை செய்யணும். என்ன வேலைன்னு சொல்லி சொன்னால் இந்த இடத்தின் மண்ணின் தன்மையை வந்து பரிசோதிச்சு கொண்டிருக்கிறோம். இப்போ தண்ணி வார அளவுக்கு கூட ஆக்கள் நிலத்துக்கு கீழே ஓட்டை போட்டு எவ்வளோ தூரத்துக்கு கல் வருது என்னன்னு சொல்லி செக் பண்ணி கொண்டிருக்கோம். அப்போ அதை கேட்டெடுத்தான்னு சொல்லினோம்.
அது புது பாலம் கட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லினோம். புது பாலம் கட்டுறதுக்கான மண்ணை பரிசோதிக்கணும் அப்படின்னு தான் கேட்டோம்னு சொல்லினோம். அதில் சிங்கிளாகலாம் நிறைய பேர் நின்று வேலையும் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, இதில் இந்த மண்ணை பரிசோதிக்கிற வேலை நடந்து கொண்டு இருக்குது. நெல்லுகள் வந்து அறுவடை செய்கிற மிஷின்களை ஏற்றி கொண்டு போகிற டிராக்டர் ரக வாகனங்கள் இப்போ பயணம் செஞ்சு கொண்டு இருக்குது இதில். அப்போ நான் கேட்ட நாயில் நிற்கிறாக்களை இப்படி ஒரு அறிவித்தல் ஒன்று வந்து கிடக்கு, கனரக வாகனங்கள் இதால் பயணம் செய்ய வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறோம். அதோட பஸ்ஸுகளை மாக்களை இறக்கி தான் நாங்கள் ஏற்றணும் என்று சொல்லியிருக்கிறோம். என்னட்டு அதெல்லாம் இல்லை, எல்லாம் போய் வந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதில் நிற்கிறாக்கள் வந்து சொல்லினோம். இப்போ இது வந்து அறிவித்தல் வந்திருக்கே தவிர இன்னும் நடைமுறைக்கு கொண்டு வரையில அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். அப்போ பெரிய வாகனம் ஒன்று போக போகுது இந்த பாலத்தால். இந்த பாலத்தில் ஊடாக போக்குவரத்துகள் தடைப்பட்ட நேரத்தில் மக்கள் நிறைய எவ்வளவு தூரம் நிறைய க கஷ்டங்களுக்கு வந்து தள்ளப்பட்டிருந்தது, அது எல்லாருக்குமே தெரியும். இந்த இடங்கள் இருக்கிறார்களுக்கு அது வந்து இன்னும் கூடுதலாக தெரியும்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இப்போ வந்து வயல்களும் எல்லாம் வந்து வெட்டி ஒரு சில வயல்கள் இன்னும் வந்து வெட்ட கிடக்குது. இந்த பாதையினூடாகத்தான் இந்த வயல் வெட்டுற இயந்திரங்கள் எல்லாம் வந்து போய்கொண்டிருக்கும். அது எல்லாம் வந்து சரியான வெயிட்டான சாமான்கள் எல்லாமே அதுகளெல்லாம் கொண்டு போய்க்கல கூட இந்த இடங்களில் சரியான ஆட்டமாம் அப்படி ஆடுமான்னு சொல்லி செஞ்சு வேறுங்க. வாகனம் போய்க்கல இந்த பாலத்துக்குள்ள நிற்கவே எல்லாம் கிடக்கு. அப்படி எப்படி ஆடுது சட்டை அப்படி ஆளை தூக்கி தூக்கி போடுது. இங்கே பாருங்க, வாகனம் போய் காட்டுறோம் கிட்ட கிட்ட காட்டணும்னா இந்த பகுதியை நான் கால் வச்சு அமர்த்தி காட்டுறேன்னு பாருங்க. கொஞ்சம் எப்படி ஆடுதுன்னு பாருங்க. மற்ற பகுதியில் அந்த ஆடு இறங்கி இதெல்லாம் நட்டெல்லாம் நட்டெல்லாம் லூஸ் ஆகி இப்படி ஆடிக்கொண்டிருக்கும். இங்கே பாருங்க, இதெல்லாம் நட்டெல்லாம் அப்படி லூஸ் ஆகிருக்கு. இதெல்லாம் டைட் பண்ணாமல் அப்படி வச்சிருக்கு. உண்மையிலே பாலத்தின் நிலவர படு மோசம்னு நான் சொல்லலாம். ஒரு பைக் போய்க்க கூட இந்த இடத்துல நான் நிற்கிறேன், இந்த பாலத்துக்கு மேலே நிற்கிறேன், பாலத்துக்கு மேலே நிற்கலாம் கிடக்கு. அவ்வளோத்துக்கு இந்த பாலத்தின் அடி தட்டெல்லாம் மேலே தூக்கி தூக்கி ஆக்கல எறியுதுன்னு தான் சொல்லலாம். நான் உங்களை காட்டுறேன் பாருங்க. அப்படியே வாகனம் வேறு ஏதாவது இல்லாம இவற்றை எல்லாமே பாருங்க பாருங்க. இதுலேயும் வந்து ஒரு பஸ் ஒன்று வருது. இந்த இந்த பஸ்ஸுகள் கூட ஆக்களை இறக்கி விடுற மாதிரி தெரியல, அப்படியே நேரடியாக தான் போகுது. இங்கே வேற அப்படி அடுத்த பஸ் வருது. இதில் மெதுவாக போகிற மாதிரியும் தெரியல பஸ்கார். இதில் இந்த வேகத்தடையில் மட்டும் சுலவாக போயிடும். ஆனால் பாலத்தால் போய்க்கல கொஞ்சம் வேகம் கூட தான் நான் நினைக்கிறேன். இந்த பஸ் கொஞ்சம் சுலவாக போகுது. இப்போ டிப்பர் ரெண்டு போகுது. பாலத்தின் நிலவரத்தை பார்ப்போம் போகிறோங்க. டிப்பர் போய்க்கு பாலம் சும்மா தாண்டவமாடுது, பாட்டுக்கு டான்ஸ் ஆடின மாதிரி. ஒரு டிப்பர் மண்ணோட வந்து போய் கொண்டு இருக்குது. இதெல்லாம் வந்து அவ்வளோ வெயிட்டான பொருள். பார்ப்போம். பாலத்தின் மேல் தகடுகள் ஆடுறது கூட பரவாயில்லை. தகடுகள் இந்த சைட்டில் இந்த பகுதிகள் எல்லாம் வந்து ஆடுது. ஒரு சில பகுதிகள் முற்று முழுது ஆடிக்கொண்டிருக்குது. ஆனால் இந்த பாலமே முற்று முழுது ஆடுதப்பா. அப்படி ஜம் பண்ணுது பாலம். நாங்கள் நடுவு பண்ணி கேட்க ஜம் பண்ணுது. அப்படி ஜம் பண்ணி ஜம் பண்ணி தான் அந்த நாங்கள் உங்களை காட்டின அந்த வளைவு வந்து வந்திருக்குமென்னு நினைக்கிறேன். இங்கே வேறுங்க நான் காட்டுறேன், கீழே பதிச்சு காட்டுக்க உங்களுக்கு தெரியும் അതിൻ്റെ வளைவு வந்து எப்படி இருக்குன்னு. பாருங்க, பாலம் சரியான முறையில் பாலம் இருக்கா இல்லையா பாருங்க. நேராக இருக்குது பாலம். இங்காலை பகுதி வந்து அப்படியே ஒரு பக்கம் இறங்கின மாதிரி இருக்குன்னு. இந்த இந்த நிலவரம் ஒரு பக்கம் மட்டும் இல்லை, இந்த மற்ற பக்க பாலத்துலையும் அப்படியான நிலவரம் தான் இருக்கு பாருங்க. நெல் மூட்டைகளை கொண்டு போய் கொண்டிருக்கிறோம் டிராக்டர் வழியாக. வாகனத்தில் பயணிக்கின்ற மக்களுடைய முகம் வந்து அவ்வளோ சலிப்பாக இருக்குது. பார்க்கலே ஒரு மாதிரி தான் என்னடா இது என்று சொல்லித்தான் நாட்கள் பார்த்து கொண்டு போயினோம். அதன் ரியாக்ஷனை பார்க்க எங்களுக்கு தெரியுது. பாலத்தின் நிலவரத்தை நாங்கள் பாலத்துக்கு நடுவில் நின்று பார்க்கல இன்னும் படுமோசமாக இருக்குன்னு சொல்லித்தான் சொல்லணும். அப்படி இருக்கு பாலம். ஆனால் இது வந்து வீதி அதிகார சபை வந்து இந்த தகவலை வெளியிட்டது. அதாவது இந்த போக்குவரத்து கட்டுப்பாட்டை வெளியிட்ட வந்து சரியான ஒரு அதாவது சும்மா அவர்கள் வெளியிடல, வந்து பாலத்தை பார்த்து என்ன மாதிரியான விஷயம் நிலவரம் அங்கே இருக்குன்னு சொல்லி ஆய்வு செஞ்சு தான் அதை தகவலை வெளியிட்டவ. ஆனால் வெளியிட்ட என்ன பிரயோசனம்? இப்போ அதை வந்து நடைமுறைப்படுத்துகிற மாட்டேன்னு கேட்டால் இல்லை, ஒரு தருமே இல்லை. இந்த இடத்துல வாகனத்தை நிப்பாட்டுறதுக்கும் இல்லாட்டிக்கு இந்த கனரக வாகனம் போகலாது, இந்த வாகனம் மட்டும் போகலாம் அப்படின்னு சொல்லி அதை கட்டுப்படுத்தி இந்த பாலத்துக்கு பாதுகாப்பான முறையில் வாகனங்களை பயணம் செய்ய விடுறதுக்கு வந்து யாருமே இல்லை. அதோட முக்கியமாக பயணிகள் பஸ் பயணிகள் பேருந்து கூட இந்த இடத்துல ஆட்களை இறக்கி அங்கே கொண்டு ஏற்றணும் என்று அப்படித்தான் அதில் அதில் போட்டிருந்த தெரிவிக்கப்பட்ட தகவல். ஆனால் இருந்தாலும் கூட அப்படி எந்த விதமான பஸ்களும் நின்று ஏற்றினதை நான் இப்போ இவ்வளோ நேரம் நிற்கிறேன். விடிய துவக்கம் மதியமாகுது, இது வரைக்கும் அந்த நடைமுறை வந்து இல்லை, ஒரு பொலுசும் இல்லை. அப்படியான ஒரு நிலவரத்தில் இப்போ இந்த பாலம் வந்து இருந்து கொண்டு இருக்குது. இது வந்து வெறும் தகவல் தானா இல்லை அது இதை வந்து சரியான முறையில் நடப்பு நடைமுறைப்படுத்து படுத்தினவான்னு சொல்லி தெரியலை. அதோட பாலம் இப்படியான நிலவரத்தில் தான் இனி மக்கள் வந்து பயணம் செய்ய போயிடுமா இல்லாட்டி இதுக்கு இப்போ ஏதாவது ஒரு மாற்று வழி இருக்குதான்னு தெரியலை. இனி அவர்கள் வந்து என்ன மாதிரியான தகவலை வெளியிடணும் என்றதை பொறுத்து தான் நாங்கள் முதல்ல பார்க்கலாம். இந்த இடம் உங்களுக்கு எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். ஏனென்றால் இந்த பாலம் இதால் போய் போக்குவரத்து நிப்பாட்டப்பட்டோன்னே இவ்விடத்தில் எல்லாம் நாங்கள் தற்காலிக சின்ன பாலங்கள் மாதிரி அமைச்சு மக்கள் இதுக்கால சைக்கிள் எல்லாம் ஓட்டி கொண்டு நடந்து போனவை. இப்போ அந்த இடங்கள்லாம் வந்து வெள்ளம். இப்போ அதுக்காக நாங்கள் வெள்ளத்துக்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். அந்த பாலத்தின் நிலப்பாட்டை நீ தூரம் என்று பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஏற்கனவே நாங்கள் எல்லாம் பாலம் போடைக்கில்லை, உங்களுக்கு இந்த பாலத்தின் இந்த தூரத்தை வியூவை வந்து நாங்கள் காட்டியிருப்போம். அப்போ அதை நாங்கள் உங்கள் அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்ற ஒரு கிட்ட போய் பார்ப்போம். இதால் இதால் பார்த்தா தெரியும். நான் இந்த இடத்துல வந்து இந்த பாலத்தை பார்த்த இடத்துல உண்மையிலே பாலத்தில் அப்படியே கீழே நடுப்பகுதி அப்படியே வளைவாக தான் பாலம் கீழே கிடக்கு. ஏன்னா முதல் போடைக்கு அப்படியே நேராக நின்ற பாலம் இப்போ வந்து ஒரு வளைவு வந்து பாலத்தில் இருக்குது. உங்களுக்கும் அந்த வளைவு வந்து தெரியுதுன்னு சொல்லி நான் காட்டுறேன்னு பாருங்க. வளைவு வந்து தெரியுதா இல்லையான்னு சொல்லி நீங்களே இதை பாருங்க. இப்படியான நிலவரத்தில் தான் இப்போ வாகனங்கள் மீதால பயணம் செஞ்சு கொண்டு இருக்குது. அப்போ ஒரு சில பேர்ட்ட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் இருந்த பாலத்தையே இவர்கள் திருத்தி போட்டு போட்டிருக்கலாம். ஏன்னா நாயாறு பாலம், அதில் ரெண்டு பாலம் இந்த புயல் நிலவரம் காரணமாக இடிஞ்சு விழுந்திருந்தது. அதை போட்டு அதில் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்குன்னு சொல்லி இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்து வர இல்லை. அதோட போக்குவரத்து வந்து திறந்து வைக்கப்பட்டதுலேருந்து இன்று வரைக்கும் சீராக வந்து நடந்து கொண்டு இருக்குது. ஏன்னு சொல்லிச்சுன்னா அது ஏற்கனவே இருந்த இங்கே இருந்த பாலத்தை தான் திருப்பி அவைகள் சரி செஞ்சு போட்டு போட்டு. ஆனால் இங்கே இருந்த பாலம் நெளி நெளிஞ்சு கூட இருந்த அந்த பாலங்கள் அதில் ஒரு சில பாகங்களை மாற்றி போட்டு முதல் இருந்ததே போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர்ட்ட கருத்து.
வணக்கம் ஐயா, வாய் துறக்க விருப்பம் இல்லை இந்த விஷயத்துல, அதனால நான் அதை தவிர்த்து கொள்றேன்.
இல்ல அப்ப- அப்படி ஒண்ணும் இல்ல. இந்த இந்த பாலம் எப்படி இருக்கணும்?
பாலத்தை பொறுத்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இது
நீங்க பாலம் த- கட்டைக்க நின்றீங்களோ?
கட்டைக்காயில வர்றப்ப உண்மை விஷயம் சொன்னான்.
ஆ
இது இந்த பாலம் சரியென்று என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. பயணிகளுக்கு பெரிய இதாக தான் இருக்கும். நகரம்லாம் வளைஞ்சி போயிருக்கு. அந்த நான் என்ன திடீரென்று ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டால் மக்கள் தான் பாதிக்கப்படணும்.
இல்ல, நேத்தைக்கு வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்த வேலை இதுல வந்து கிணற வானம் போக தடை, பஸ்ல போறாக்களை வந்து இறங்கி போக சொல்லி சொல்லி இருந்தது.
அது அந்த அறிக்கை எனக்கு தெரியாது உண்மையிலேயே.
ஆ.
நான் இதுகளை பார்க்கறது இல்லை. உண்மை நிலையை பார்க்க ஒரு பெரிய சத்தமாக இருக்கும், போகிறப்ப தடப்புடன்னு இருக்கும். நம்ம தகரமெல்லாம் வளைஞ்சிருக்கு. திடீர்னு ஏதோ ஒரு ஆக ஓ கூடுதலான லோட் போட்டால் அப்படியே சில வேளை பாதிப்பு ஏற்படுமோ எனக்கு தெரியாது. இதில் பெருசாக கதைக்கிறதுக்கே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது தற்போதைய இதில்.
சரி சரி. இப்போ சைக்கிளில் போய் வரைக்கும் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஒரு ஓசை தான் கடப்புட கடப்புடான்ட்டு தான் அந்த
இப்போ எனக்கு இருக்கா சைக்கிளை தாரீங்களா? ஒரு ஓடி பார்ப்போம். அதால ரைட்.
ஓடி பாருங்க, சத்து ஓடணும்.
வாங்க வாங்க.
இவ்வளோ நேரம் நாங்கள் இந்த பாலத்தில் நின்று கவனிச்ச இடத்துல ஒரு சில பேர் மெதுவாக வந்து செல்லினோம் வாகனங்களில், ஒரு சில பேர் வந்து வேகமாக தான் இந்த பாலங்களாலே வந்து போயினோம். உங்களுடைய பாதுகாப்புக்காகத்தான் அவர்கள் வந்து மெதுவாக இதை பயணம் செய்யணும்னு சொல்லி வேக கட்டுப்பாடு கூட போட்டில் போட்டிருக்கணும். அப்போ அந்த கவனத்தில் கொண்டு பயணிகள் வந்து மெதுவாக வந்து பயணம் செய்யுங்க. முக்கியமாக இந்த கனரக வாகனங்கள் மெதுவாக பயணம் செய்யணும். இப்போ இதில் ஒரு வாகனம் மட்டும் போச்சுது, மேலேயே சரியான சிலுவாக கொண்டு போய் தான் இறக்கி மெல்லமாக வாகனத்தை வந்து செலுத்தி கொண்டு போயிடணும். ஆனால் ஒரு சில வாகனங்கள் சிதறிக்கொண்டு போகுது. அப்போ பார்க்கவே பயமாக கிடக்கு பாலத்தை பார்க்க. வாகனம் வாகனம் போகிற போக்க பாருங்க, இந்த வாகனம் பாலத்தால் வாகனம் பாஞ்சு கொண்டு போகுது. அப்போ என்ன செய்யறது? பாலம் வந்து மேலே கிளையும் வந்து ஆடுது. அப்போ அது என்னென்னு காட்டுறோன்னு சொல்லி தெரியல. இப்போ ஒரு கனரக வாகனம் ரொடி கொண்டு வருது. இன்றைக்கு இந்த பாலத்தின் நிலைப்பாடு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு வந்து காட்டிப்பேன். நீங்களே நேரடியாக அந்த பாலத்தில் நின்று அனுபவத்தையும் வந்து பெற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்குது அந்த பாலம். ஆனால் இருந்தாலும் கூட இது வந்து நடைமுறையில் இருக்கா இந்த அறிவிச்சது?
நேற்றைக்கு வந்து இல்லை, நேற்றைக்கு வந்து அறிக்கை விட்டவையல். அந்த அறிக்கை இன்றைக்கு வந்து அதை நடைமுறைப்படுத்தி இருக்கணும். என்ன இது வரைக்கும் நடைமுறைப்படுத்தலை. பெரிய வாகனங்கள் கனரக வாகனம் போய் கொண்டாருக்கு, அதோட பஸ்ஸில் வர பயணிகளை பஸ்ஸோட தான் கொண்டு போகிறாங்க. அப்போ நீங்கள் அது பாதுகாப்பு இல்லைன்றபடியாக தான் அந்த அறிக்கையை நேற்றை விட்டுருக்கிறீங்க. அப்போ ஏன் இது வரைக்கும் அந்த நடவடிக்கை எடுக்க இல்லைண்ணே?
அதோட நீங்கள் பயணிகள் அதோட இதால் போய் வராக்கள் வாகனம் செலுத்துறாக்கள் நீங்கள் வந்து கவனத்தில் வரணும். உங்கள்கிட்ட பாதுகாப்பு வந்து முக்கியம். நீங்களாம் இதால் வாங்க பெரிய வாகனங்களை வந்து கொண்டு போய்க்கல சரியான சிலுவை வந்து கொண்டு போகணும். ஒரு சில பேர் வந்து வாகனங்களை அப்படி ஏதோ ஜெட்டில் போன மாதிரி பாலத்தில் போய் கொண்டு இருக்குது.
ஆனால் இப்போ ஒரு காரண்டு போச்சு பார்த்தீங்க, இப்போ ஒரு காரண்டு போச்சு பார்த்தீங்க, அமைதியாக நல்ல அழகாக போய் இல்லை அமைதியாக போய்.
இதெல்லாம் அப்படி போக வேண்டிய பாலம் இல்லை. என்ன சீறிக்கொண்டு ஓ அது நல்லா இருக்குது. சில பேர் சீறிக்கொண்டு போகுதப்பா.
ம்
அப்போ ஏதாவது நடந்துச்சுன்னு சொல்லிச்சுன்னா ஒன்றுமே செய்யலாது. அது
இப்போ ஒரு பஸ் ஒன்று வருது, உங்களுக்கு லைவாக காட்டுறோம் பாருங்க. சரியா? இல்லை பஸ் ஒன்று வருது, எங்களை ரூட் பஸ்.
சில பஸ்ஸுகள் ஆக்களை ஏற்றி கொண்டு போகிற போக்கப்பா.
ஆ அதான் இப்போ ஆக்களை இறக்கி தான் செய்ய சொன்னது. ஆனால் ஆக்களை இறக்காமல் அப்படியே தான் கொண்டு இப்போ காட்டுங்க, அங்கே நேரம் லைவாக காட்டுங்க.
வாங்க அப்படி இதையும் கடைசியாக பார்த்துட்டு இப்படியே காமெடி வந்து முடிப்போம். நாங்கள் வந்து இல்லை குற்றம் குறை சொல்கிற மாட்டி இல்லை, நிலவரம் இதுதானன்றதை நான் காட்டுறோம். பாலம் போடைக்கிலே நாங்கள் இந்திய இராணுவத்தை வந்து பாராட்டினாங்கள், அவசர காலத்தில் வந்து உதவி செஞ்சது அதை வந்து மறக்க இயலாது. ஆனால் பாதுகாப்பு முக்கியம் தானே.
என்ன பாடுது பாலம். பஸ் வந்து ஆட்களையும் ஏற்றி கொண்டு தான் போகுது.